Hi friends, welcome to Mr. Thozha our channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 092 C board 2 9. நான் நேற்று என்ன சொன்னேன்? ஸ்ட்ராங்கு 6 2 2 வந்தால் சி போர்டு எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. 3000 செட்டு சொன்னேன். சொன்ன மாதிரி 3 லட்சம் ரூபா, 3 lakhs, 3 lakhs mass winning. தொடர்ந்து 3 நாளாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் 3000 செட்டு, ஆல் போர்டு 5 2 3000 செட்டு. இன்றைக்கி 6 2 6 மட்டும் 2 மட்டும் பாஸ் ஆயிடுச்சு. 3000 செட்டு சொல்லி அடிதான். அதே மாதிரி இப்போ எடுத்த கெஸிங்கை பார்க்கலாம். 092 இங்கே பார்த்தீங்கன்னா 192. நேற்று கொடுத்த கெஸ்ஸிங் இன்னைக்கு வந்திருக்கு. ஆல் போர்டு ஸ்ட்ராங் நம்பர். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். Mr. Thozha our channel. 9 3 24 KR 644 single board 3 1 A board B board 8 5 2 8 5 strong. C board 9 4 3 9 4 ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டில் 8, இது பி போர்டில் ஒரு சான்ஸு 9 4 1000 செட்டு. இந்த ஆல் போர்டு 8 9 4 ஸ்ட்ராங் தான். இருந்தாலும் 1000 செட்டு கொடுக்குறேன். நீங்கள் பாக்ஸ் அப்ளை பண்ணால் ரொம்ப சந்தோஷம்.
AB BC AC 81 18, 89 98, 84 48. 51 15, 59 95, 54 45. 4 digit. D board பார்த்தீங்கன்னா 5 2, 51 89, 51 84, 21 89, 21 84. Box ABC 323 24 29, 53 54 59, 83 84 89. ஒருவேளை ஏ போர்டில் 1 வந்தால் 123 24 29. இந்த நம்பர் ஏற்கனவே வந்துச்சு, ரம்மி நம்பர். இந்த நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் அப்ளை பண்ணுங்க. 53 54 59, 83 84 89.